Hi friends, hello, welcome back to my channel. என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, கோல்டு சேவிங்ஸ் வீடியோ. கண்டிப்பாக கோல்டு சேவிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பவுன் வச்சு நம்ம வந்து ஒரு 50 பவுன் வரைக்கும் சேர்க்குறதுக்கான ஒரு ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல போகிறோம். எப்படின்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஐயோ, எப்படி ஒரு பவுன் வச்சு எப்படி 50 பவுன் வரைக்கும் சேர்க்கலான்னு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஆமாம், எனக்கும் அப்படி தான் இருந்தது. ஸோ வந்து இந்த ஒரு மெத்தடை நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாமா? நான் வந்து உங்களுக்கு வந்து என்னோடய ஐடியாஸ் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துருக்கீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து மணி சேவிங்ஸ் வீடியோ வந்து சேவிங்ஸுங்கிறது ரொம்ப மஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கோல்டு சேவிங்ஸ் வீடியோஸில் எப்படி நம்ம வந்து சீக்கிரமாக நம்ம கோல்டு வந்து அதிகமாக நம்மக்கிட்ட இருக்கிற கோல்டை வந்து அதிக பெருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம், பார்க்கலாமா? கண்டிப்பாக எல்லாருக்குமே நிறைய கோல்டு வாங்கணும், சேவ் பண்ணணுங்கிறது ஆசை அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எப்படின்னு ஐடியா தெரியாது. அதுக்காக சின்ன ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பவுன் இது வந்து பாசிபிளாக இல்லையான்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். எப்படி நம்ம வந்து ஒரு பவுன் வச்சு நம்ம வந்து ஒரு 50 பவுன் போல் 30 பவுன் வரைக்கும் எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு அந்த ஒரு ட்ரிக்ஸ் வந்து தெரியாது. அந்த ஒரு சீக்ரெட்டான டிப்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எனக்கு வந்து அண்ணனில் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டது, நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை தான் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன், ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ வந்து நீங்கள் வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு பவுன் வச்சுருக்கீங்கன்னு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் யூஸ் பண்ணாத நகையோ வேறு ஏதோ அருந்து போனது, நீங்கள் அந்த மாதிரி எந்த நகையாக இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நகையாக இருக்கும். நீங்கள் போட்டுக்கிறதுக்கு தவிர்த்து உங்களுக்கு வந்து கையில் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா நகை வச்சுருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த நகையை வந்து ஒரு பவுன் செயின் வச்சுருக்கீங்க ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக அந்த ஒரு செயினை வந்து நீங்கள் ஒரு செயினை வச்சுட்டு நீங்கள் நிறைய வந்து ஜுவல் வந்து நீங்கள் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஈஸியான மெத்தட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வந்து நீங்கள் எங்கே இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் ஒரு பவுன் நகையை வந்து பேங்க்கில் கொண்டு போய் அடகு வைக்க போகிறீங்க. ஸோ நீங்கள் வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்கிறீங்களோ அது உங்களுக்கு வந்து எங்கே இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குமோ அந்த பேங்க்கில் தான் நீங்கள் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
நீங்கள் வந்து ஒரு பவுன் நகையை வந்து பேங்க்கில் வைக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரேட் அதிகமாக போயிட்டுருக்கனால உங்களுக்கு வந்து 60,000க்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 60,000 அமௌண்ட்டை வந்து உங்கள் கையில் ஒரு பவுன் நகையை வச்சிங்கன்னா இப்போ வந்து பேங்க்கில் ஒரு 60 to 65 ரேஞ்சுக்கு நீங்கள் கையில் வாங்கிக்கலாம். நான் வந்து அப்ராக்சிமேட்டாக 60,000ன்னு கால்குலேட் பண்ணி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இப்போ 60,000 நீங்கள் வந்து கையில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? உங்களோட ஒரு பவுன் நகையை வந்து நீங்கள் பேங்க்கில் கொண்டு போய் வச்சு நீங்கள் வந்து கையில் வந்து பணம் 60,000 பணம் நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து நகையை வாங்க போகிறோம். ஸோ நான் வந்து ஒரு பவுன் அடகை வச்சு இப்போ ஒரு பவுன் அடகு வச்சு அமௌண்ட் வந்து ஒரு 60,000 அப்ராக்சிமேட்டாக கையில் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அந்த 60,000 எடுத்துகிட்டு போயிட்டு நகை கடையில் அதுக்கு ஒரு ஹாஃப் அரை பவுன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பார்த்தாலும் நம்ம வந்து நம்ம ஒரு பவுன் அடகு வச்ச நகையை நம்ம வந்து ஒரு அரை பவுன் புது நகையை நம்மளால் வாங்க முடியும். ஸோ நம்ம வந்து பேங்க்கில் வந்து கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் வச்சுருக்கோம். ஸோ அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து புதுசாக நகையை வாங்க போகிறோம். ஒரு அரை பவுன் ஒரு பவுன் நகையை அடகு வச்சு ஒரு அரை பவுன் வாங்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அரை பவுன் வந்து இப்போ அப்ராக்சிமேட்டு 60,000 நான் போட்டிருக்கேன். பட் ஆனால் கம்மியாக தான் வரும். ஸோ நீங்கள் அதோட ரேஞ்ச் என்னென்னா, நீங்கள் ஒரு பவுன் அடகு வச்சு உங்களால் அரை பவுன் கண்டிப்பாக வாங்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாத்தையும் செய்கூலி சேதாரம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரை பவுன் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த அரை பவுன் வாங்கி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் பேங்க்கில் இருக்கிற நகையை நீங்கள் ஒரு பவுன் அடகு வச்சுருக்கீங்க. ஸோ அதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட இன்கம் வந்து எப்படி இருக்குது, நம்மளால் வந்து இந்த நகையை வச்சு திரும்பவும் நகையை வந்து திருப்ப முடியும் அப்படிங்கிற சோர்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை வந்து செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நீங்கள் வந்து இதை செய்கிறது இருக்கிற நகையும் போயிடும். ஸோ இந்த டெக்னிக் வந்து எல்லாம் என்னால் முடியும், என்னால் கண்டிப்பாக நகையை சேர்க்க முடியும், நகையில் சேர்க்கறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, என்னால் முடியும் அப்படிங்கிறவங்க மட்டுமே இந்த ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து சிம்பிளாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. இப்போ இந்த நகையை வந்து வச்சதுக்கு நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டு கட்டணும், வித் அசலும் கட்டணும். நீங்கள் வந்து மாதம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய நான் வந்து ஒரு ஓரலாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து உங்களுக்கு டீப்பாக வேணும்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணி நான் வந்து ஒரு இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நான் ஒரு ரஃப் அசம்ஷன் தான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் அந்த நகைக்கு உள்ள நீங்கள் அடகு வச்ச பேங்க்கில் நகைக்கு நீங்கள் கண்டிப்பாக பேங்க்கில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நகையை வைக்கணும். மற்றபடி மற்ற ஃபினான்ஸ்லேயோ நீங்கள் அடகு கடையிலையோ நீங்கள் வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அதோடய இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு அதிகமாக போயிட்டுருக்கும். ஸோ அசலும் அதிகமாக ஆகிட்டுருக்கனால உங்கள் அந்த நகை வந்து இந்த வச்ச நகைக்கு வந்து அதிகமாக போய்டும். ஸோ நீங்கள் இந்த இதை செய்யவே கூடாது. நீங்கள் பேங்க்கில் மட்டும்தான் வைக்கணும். வித் லோ இன்ட்ரெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வைப்பாங்க பேங்க்லனா உங்களுக்கு திருப்புறத்துக்கும் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பேங்க்கில் நீங்கள் வந்து ஒரு 60,000க்கு நகையை வைக்கிறீங்க அப்படின்னா அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மாதம் மாதம் மந்த்லி 1 இயர்க்கு ஒரு தடவை தான் நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணி இது பண்ண போகிறீங்க. ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து உங்களோட டார்கெட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து இந்த 1 இயர்க்குள்ளே இந்த நகையை வந்து நம்ம திருப்பிடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நீங்கள் வாங்கின நகை வந்து இப்போ உங்கள் கையில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அரை பவுன் உங்கள் கையில் இருக்குது. மேலே வந்து இந்த ஒரு பவுன் வந்து நீங்கள் அடகு வச்சதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மந்த்லி வந்து அசலும் வட்டியும் உங்கள் கையில் எவ்வளோ இருக்கோ நீங்கள் வந்து நெட் பேங்கிங்கில் பே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் திருப்புறத்துக்கு. நீங்கள் வந்து வீட்டிலேயே மொபைலில் உங்களோட சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு நீங்கள் உங்களோட செலவுகள் வேஸ்ட்டு செலவுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு நீங்கள் பேங்க்கில் அடகு வச்சது வந்து இப்போல்லாம் நெட் பேங்கிங் வந்து ஆப்பில் பே பண்ணுற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இப்போ ஆப்பில் உங்கள் கையில் 1000 2000 எவ்வளோ கிடைக்கிதோ நீங்கள் அப்பப்போ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் கட்டிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அந்த காசை வந்து இல்லைன்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து அமௌண்ட்டை வந்து பே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த நகையை வந்து சீக்கிரமாக திருப்புறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டெக்னிக்கை வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி 1 பவுன்லேருந்து 30 பவுன் வரைக்கும் சேர்க்கறதுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அதிகமாக நம்ம நகை வந்து சீக்கிரத்தில் நம்ம சேர்க்கறதுக்கு ஒரே ஒரு வழி. ஸோ இந்த மெத்தட் வந்து சூப்பரான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தட் வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். எத்தனை பேருக்கு இந்த மெத்தட் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஐடியா வந்து கால்குலேஷனோடு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு கோல்டு.